அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு மீடியால அதாவது ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணணும் அப்படின்னா இப்படிதான் நெரேட்டிவ் செட் பண்ணணும் அப்படின்னு கத்துக்கணும் தேசிய மீடியாக்கள். ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கிற மீடியாலாம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு மீடியாட்ட பிச்சை எடுக்கணும். அந்த அளவுக்கு ஒரு நெரேட்டிவை கிளீனா செட் பண்ற தகுதி யாருக்கு இருக்குன்னா நம்ம தமிழ்நாடு ஆர்எஸ்பி மீடியா. அதாவது அதை வாயில சொல்லிக்கிட்டு ஆர்எஸ் பாரதி சொன்னாரு, ஒரு மீடியாக்கள்லாம் இருக்கு. அந்த மீடியாக்கள் ஆர்எஸ் பாரதி மீடியான்னு சொன்னாலே உங்களுக்கெல்லாம் புரியும் நம்புறேன். அந்த மீடியாக்களோட வேலை என்னன்னா நடக்காத சில விஷயங்கள் அப்படியே நடக்கிற மாதிரியே, அதாவது அமித்ஷாவிடமும் BL சந்தோஷிடமும் மோடியிடமும் பக்கத்துல அருகாமையில் உட்கார்ந்து கொண்டு நம்ம எப்படி ரைட்டு முடிஞ்சு கன்ஃபார்மு அப்படின்னு, ஏய் எப்பட்றா அப்படி? இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்த ஒரு வாரத்துல இத்தனை விதமான ஊழல் குற்றச்சாட்டு நடந்திருக்கு. அதை பத்தி அவர் ஒரு மனுஷன் வந்து பிளாஷ் பண்ணி அவ்வளோ விஷயங்களை வெளியில கொண்டாந்துருக்காரு. அதுக்கெல்லாம் பிரேக்கிங் நியூஸ் போட்டீங்களா? இல்ல டிவியில வந்து இந்த 7 மணில இருந்து 9 மணி வரைக்கும் ஒரு 5 பேர்த்த உட்கார வச்சுக்கிட்டு பாடம் எடுப்பீங்கல்ல, உங்க நெரேட்டிவ் செட்டிங் பாயிண்ட், அது மாதிரி ஏதாவது பண்ணீங்களா? இன்னைக்கு வந்து annamalai மாற்றமா, annamalai வந்து பதவி புடுங்கிடுவாங்களா அப்படின்னா, ஏய் எங்க கட்சியில யார் தலைவரா இருக்கணும் எப்படி இருக்கணும்னு எங்க தலைமை முடிவு பண்ணுவாங்க. அதெல்லாம் எங்களோட தலைமைக்கு என்ன சொல்லுதோ அதை கேட்கக்கூடிய தொண்டர்கள் நாங்கெல்லாம் இருக்கோம். இன்னொன்னு, இந்த மாதிரி மீடியாக்களோட கேவலமான செயல் இருக்கு பத்தியா, அதாவது அமித்ஷா பக்கத்திலேயே இருந்து எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை சொல்ற மாதிரி இங்க சொல்றீங்க பாரு. இதுல என்னன்னா நிறைய ரைட் விங் பத்திரிகையாளர்னு நினைச்ச சில நபர்களும் இதுல வந்து அப்படியே கேட்டு போன்ல அமித்ஷா அவர்கிட்ட தான் டைரக்டா கூப்பிட்டு சொன்ன மாதிரி சொல்றீங்க பத்தியா. அதெல்லாம் நினைச்சாதான்டா என்ன சொல்றது, சரி ரைட்டு, RS Bharathi ஒரு காலத்தில் சொன்னது உண்மைதான் அப்படின்னு தோணுது. நம்ம வச்சிருவீங்களாட்டு இருக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல. அப்படியே நம்மளோட அன்பு தேசியவாதிகள், அன்பு பாஜக சொந்தங்கள், அன்பு annamalai ஆதரவாளர் சொந்தங்கள், அவங்க எல்லாத்துக்கும் ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன் சொல்லணும்னு தோணுது. அதாவது ஏடிஎம்கேவோட எடப்பாடி பழனிசாமி போய் நான் உங்களோட கூட்டணி வச்சுக்கிறேன், அதனால வந்து annamalaiயை வந்து நீங்க மாத்தினாதான் நான் உங்களோட கூட்டணி வருவேன் அப்படின்னு சொன்னதா சொல்றாங்கல்ல. அதாவது இந்த சோ கால்டு RSP media வாடகை வாயர்கள் அவங்கெல்லாம் சொல்லி, அதாவது எடப்பாடி பழனிசாமி வந்து அவர் சொல்றாருங்கிறதுக்காகலாம் நம்மளோட இந்த மன்னிங், அதாவது எப்படி சொல்றது, பாஜகவுக்கு இப்படி ஒரு தலைவர் கிடைப்பாரா, இப்படி ஒரு ஹைட்டுக்கு கொண்டு போவாரா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த தலைவரை மாத்துற அளவுக்கு என்ன நடந்திருக்கு? எதுவுமே நடக்கல. அவரு அவரோட கருத்தை சொல்லிட்டு வந்திருக்காரு. அந்த கருத்துக்கு ஓகே நாங்க இது சொல்றோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. இந்த சாராய ஊழல், அதாவது 1000 கோடி ஊழல்னு இடி அந்த கேஸ் இன்னைக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதை திசை திருப்புறதுக்கு. அதுக்கப்புறம் செந்தில் பாலாஜி அவர்களோட 10 நாள் டைம் கொடுத்துருந்தாங்கல்ல, அதை பத்தி, அதாவது சுப்ரீம் கோர்ட்ல 10 நாள்ல அவர் பதவியில இருக்கணுமா வேணாமான்னு கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அதை திசை திருப்புவதற்கு. அப்புறம் செல்வ பெருந்தகை, அதாவது கூட்டணி கட்சியில இருக்கிற செல்வ பெருந்தகைக்கு 145 கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் செஞ்சிருக்கிறாரு. மத்திய அரசாங்க திட்டத்தின் மூலமாக வரக்கூடிய பட்டியலின ஏழை எளிய மக்களுக்கு சேர வேண்டிய பணத்தை வந்து ஊழல் பண்ணியிருக்கிறாருன்னு அதை திசை திருப்புறதுக்காகவும் இத்தனை முறை இந்த மீடியாக்கள் annamalai மாற்றமா, annamalai வந்து தப்பிப்பாரா அப்படின்னா, ஏய் அவரெல்லாம் மாத்துறதுக்கு ஆன வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. எனிவே அண்ணன் தொடர்வார். நீங்கள் எல்லாம் annamalai அண்ணன் மேல் வைத்திருக்கும் பாசம் அளவற்றது. அதாவது ட்விட்டர், ஃபேஸ்புக்கு எதுக்குள்ள போனாலும் சரி அண்ணன் வேணும் அண்ணன் வேணும்னு போடுறீங்க. இப்படி ஒரு மனிதனை மாத்தி விட்டு இந்த கட்சி என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. ஸோ ரொம்ப சிம்பிள், annamalai அண்ணன் தான் தொடர்வார். இந்த வதந்திகளை இந்த ஆர்எஸ்பி மீடியா, அதாவது வாடகை வாயனுங்கெல்லாம் இருக்கானுங்க பாருங்க, அவன் நம்ம ஆதரவாளராக இருந்தாலும் சரி, அதெல்லாம் எதுவுமே நம்பாதீங்க. இதனால எந்த விதமான மாற்றமும் இருக்காது. annamalai அண்ணன் தொடருவார். இங்கே பல அம்மாவாசைகள், பல திமுக ஊழல்வாதிகளை ஜெயில வச்சு நொங்கு நொங்குன்னு நொங்குற வரைக்கும் annamalai அண்ணன் தொடருவார் என்பதை நம்ப நம்பணும். எனிவே எல்லாரும் ஹாப்பியா இருங்க. அண்ணன் தான், அண்ணன் மட்டும்தான். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.